ஒரு அழகான பசுமை காட்டில் ஒரு சிறிய அணில் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது தினமும் மரங்களில் பாய்ந்து விளையாடி பருப்புகளை சேகரித்து மகிழ்ந்து வாழ்ந்தது. ஒரு நாள் காட்டுக்குள் ஒரு பெரிய புயல் வந்தது. பல மரங்கள் உடைந்து விழுந்தன. அந்த புயலின் போது ஒரு சிறிய பறவை காயமடைந்து தரையில் விழுந்தது. அணில் அதை பார்த்ததும் உடனே பறவையை உதவ வேண்டும் என்று முடிவு செய்தது. அது தனது சிறிய வீட்டில் பறவையை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு தினமும் தண்ணீரும் விதைகளும் கொண்டு வந்து ஊட்டியது. பறவை மெதுவாக குணமடைந்து மீண்டும் சிறகுகளை அசைத்து பறக்கத் தொடங்கியது. பறவை நன்றி தெரிவித்து, நீ என் உயிரை காப்பாற்றினாய், இனிமேல் நான் உன் நண்பனாக இருப்பேன் என்று சொன்னது. அதன் பிறகு அணிலும் பறவையும் சேர்ந்து தினமும் விளையாடத் தொடங்கின. ஒரு நாள் ஒரு பாம்பு அணிலை பிடிக்க முயன்றது. உடனே அந்த பறவை வானிலிருந்து பாம்பை தட்டி ஓடச் செய்தது. அவ்வாறு அணில் பறவையின் உயிரை காப்பாற்றியது. பறவை மீண்டும் அணிலின் உயிரை காப்பாற்றியது. அதன் பிறகு அவர்கள் இருவரும் உண்மையான நண்பர்களாக வாழ்ந்து கொண்டனர். கதையின் நெறி மொரல்: நண்பன் என்பவன் எப்போதும் நம்மை காப்பாற்றுவான். நாமும் எப்போதும் நமது நண்பர்களுக்கு உதவ வேண்டும்.